செடி வளர்றத பாத்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் பூமியிலிருந்து அது ஒரே ஒரு ஸ்டெம் தான் மேல வரும். ஒரு கிளை வரும், அந்த கிளையிலிருந்து நிறைய கிளைகள் வரும். இப்படி கிளை விட்டு அதனுடைய ஸ்டெம் ஸ்ட்ராங் ஆகி ஒரு பெரிய மரமா. இதை போல ஒருவன் ஒரு எண்ணத்தை நினைச்சிட்டான்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் அது ஒரு சின்ன நினைவா தான் இருக்கும். உன்னை பத்தி அவன் நினைச்சு, இப்ப உதாரணத்துக்கு நான் செத்துருவனோ அப்படின்னு ஒரு தாட் அவனுக்குள்ள வருதுன்னு வைங்களேன், அது சும்மா சாதாரணமான ஒரு தாட்டா தான் வரும். இதையே யோசிக்க யோசிக்க அவனுக்கு ஸ்ட்ராங் ஆகுது. அதே ஒருத்தன் ஹீலிங்கை பத்தி நினைச்சிட்டான்னு வைங்களேன், அது ஆரம்பத்துல சும்மா சுகம்ன்ற ஒரு எண்ணமா இருக்கலாம். நினைக்க நினைக்க சுகமே அவனுக்குள்ள உருவாக்கிட்டு இருக்குது, சுகமே அவனுக்குள்ள கிரியேட் ஆயிட்டு இருக்குது. நினைவுகள், நினைவுகளினுடைய பவர் என்ன, நினைவுகள் ஒருத்தன் வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய நேரத்துல நம்ம மனசுல தோன்ற எண்ணத்தெல்லாம் இது எண்ணம் தானேன்னு நினைக்கிறோம். நான் சொல்லட்டுங்களா, ஒவ்வொன்றுமே வாழ்க்கையில ஒவ்வொரு நினைவும் ஒரு பொருள் என்று சொல்லுகிறார்கள். நியூரோ சயின்டிஸ்ட் சொல்றாங்க, every thought is a thing அப்படின்றாங்க. ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பொருளாகவே கருதப்படுதான். எண்ணம் ஏதோ காணக்கூடாததுன்னு நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பொருளாகவே உங்க மனசுல இருக்கான். ரைட், உங்களுக்கு நான் சொல்றேன், மூளை வேற மனம் வேறன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கு? மூளை இருக்கு. மூளை வேற, மனம் வேற. மூளையை இயக்குறது எது? மனம். மனசுதான் மூளையை இயக்குது. அதனாலதான் மூளை இருந்தாலுமே மனசு அவுட் ஆச்சுன்னா மறந்துடுவாங்க எல்லாத்தையும். ஓகேங்களா? மூளை என்பது மனம் கொடுக்கிற எண்ணங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி தான் மூளை. ஆனா உண்மையா மூளையை இயக்குறது எதுனா மனம். அதனாலதான் அவன் மனசுல என்ன நினைக்கிறானோ அதை மூளை வாங்கி அந்த மூளை தான் நம்ம சரீரத்தை என்ன பண்ணுது, அதுக்கு நேரா இயக்குது. அப்ப எல்லாமே எங்க தொடங்குது? மூளையில தொடங்கல, மனசுல தொடங்குது. மூளை இந்த சரீரத்தில் இருக்கிற ஒரு அவயவம். எப்படி உங்களுக்கு கை, காலு, கண்ணு, வாய், மூக்கு இதெல்லாம் ஒவ்வொரு அவயவமா இருக்கோ, இது மாதிரி பாடியில ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் your body தான் பிரெயின். இது எல்லாமே சரீரத்தில் இருக்குது. ஆனா காணக்கூடாத ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேர் தான் மனம். இந்த மனம் தான் இந்த மூளையவே இயக்குது. இந்த மனதுல தான் எண்ணங்கள் வருகிறது. அந்த எண்ணம் இந்த மூளைக்கு போயிரும். சயின்டிபிக்கா சொல்றாங்க, உன்னை பத்தி நீங்க நினைச்சீங்கன்னா, செடி வளர்றத பாத்திருக்கீங்களா? செடி வளர்றத பாத்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் பூமியிலிருந்து அது ஒரே ஒரு ஸ்டெம் தான் மேல வரும். அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்டெம்மா மேல வரும். இந்த ஸ்டெம் வளர வளர பக்கத்துல கிளைகள் என்ன ஆயிட்டே இருக்கும், அப்படியே எண்ணி முடியாத கிளைகள் ஒவ்வொன்றா ஒரு கிளை வரும், அந்த கிளையிலிருந்து நிறைய கிளைகள் வரும். இப்படி கிளை விட்டு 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 அதனுடைய ஸ்டெம் ஸ்ட்ராங் ஆகி ஒரு பெரிய மரமா. இதை போல ஒருவன் ஒரு எண்ணத்தை நினைச்சிட்டான்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் அது ஒரு சின்ன நினைவா தான் இருக்கும். திரும்ப திரும்ப அதை நினைச்சானா அது ஒரு மரமா மாறிடும்ன்றான். உன்னை பத்தி அவன் நினைச்சு, இப்ப உதாரணத்துக்கு நான் செத்துருவனோ அப்படின்னு ஒரு தாட் அவனுக்குள்ள வருதுன்னு வைங்களேன். அது சும்மா சாதாரணமான ஒரு தாட்டா தான் வரும். ஆனா அதை அவன் உட்கார்ந்து மறுபடி மறுபடி யோசிக்க ஆரம்பிச்சிட்டானோ அது ஸ்ட்ராங்கா ஒரு மரம் மாதிரி ஆகுது. மைண்ட்ல செத்துருவேன் செத்துருவேன் செத்துருவேன், மரண பயம் வந்துடுது. இப்படி செத்துருவோமா, அப்படி செத்துருவோமா, இந்த இன்னைக்கு செத்துருவோமா, அன்னைக்கு செத்துருவோமா, இதையே யோசிக்க யோசிக்க அவனுக்கு ஸ்ட்ராங் ஆகுது. அதே ஒருத்தன் ஹீலிங்கை பத்தி நினைச்சிட்டான்னு வைங்களேன், சுகத்தை பத்தி நினைச்சிட்டானா அது ஆரம்பத்துல சும்மா சுகம்ன்ற ஒரு எண்ணமா இருக்கலாம். நினைக்க நினைக்க சுகமே அவனுக்குள்ள உருவாக்கிட்டு இருக்குது, சுகமே அவனுக்குள்ள கிரியேட் ஆயிட்டு இருக்குது. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் மூளையில எண்ணங்கள் போய் எண்ணங்கள் அது ஒரு பொருளாக உருவாகி அந்த மூளையிலிருந்து வருகிற நரம்புகள் தான் உங்களுடைய உணர்வுகளும் வாழ்க்கையும் கட்டுப்படுத்து. இது மட்டும்தான் கட்டுப்படுத்துதா? ஆண்டவர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்றார். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்க. ரைட், இந்த 19ஆம் வசனத்துல ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. உங்களுக்கு முன்னாடி நான் ரெண்டை வைக்கிறேன், ஜீவனும் மரணமும், ஆசீர்வாதமும் சாபமும் ரெண்டையும் வைக்கிறேன். இப்ப நீ தான் இதுல என்ன பண்ணணும்ன்றாரு, சூஸ் பண்ணுன்றார். ஒன்னு சூஸ் பண்ணு. எதை நினைக்கிறாயோ அதுதான் உன்னை தீர்மானம் எடுக்க வைக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். இன்னைக்கு சர்ச்சுக்கு போகணும்னு நினைச்சீங்க, தீர்மானம் எடுத்து இன்னைக்கு வந்துட்டீங்க. எதை நினைக்கிறீங்களோ அதை தான் சூஸ் பண்ணுவீங்க. எதை சூஸ் பண்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும்ன்றார். எத்தனை பேரு விரும்புறீங்க நீங்க நல்லா இருக்கணும்னு? நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா நல்லதை சூஸ் பண்ணுவீங்க. நல்லதை சூஸ் பண்ணா நீங்க நல்லா இருப்பீங்க. சூஸ், எதை சூஸ் பண்ற? நீ ஜீவனை தெரிந்தெடு. இதுல என்ன சொல்றாருன்னா, நீ மட்டும் நல்லா இருக்க மாட்ட, நீ மாத்திரம் நன்மையை சூஸ் பண்ணனா நீயும் உன் சந்ததியும் நல்லா இருப்பீங்கன்றார். பவர் ஆஃப் சூசிங். ஒரு தேவ பிள்ளை, ஒரு மனுஷன் மைண்ட்ல எதை சூஸ் பண்றானோ அது அவனை மாத்திரம் பாதிக்கிறது இல்ல, அவன் சந்ததியவே பாதிக்குன்றார். இங்கதான் டிஎன்ஏ வேலை செய்யுது. டிஎன்ஏ வேலை செய்யுது. ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு அப்பா அம்மாவனுடைய டிஎன்ஏ தான் உருவாகுது. டிஎன்ஏனா வெறும் லைஃப் மாத்திரம் வருதுன்னு நினைக்காதீங்க, அவங்க மனசும் அதில் கலந்து வருது. அதனாலதான் நிறைய நேரத்துல பெற்றோர்களுடைய குணாதிசயங்களை பிள்ளைங்களுக்குள்ள அப்படியே பார்க்குறோம். இது சும்மா திடீர்னு பார்த்து வரல, அது ஜீன்லேயே வருது. சிலதெல்லாம் ஜீன்லயே ஒருத்தருடைய மைண்ட் செட் உள்ள வருதான். நான் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல போறேன். என்ன கெட்ட ஜீனை நீங்க வாங்கிட்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு அந்த ஜீனை திருப்புற அதிகாரத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய ஜீனியாலஜி, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து சில நேரத்துல பாவர்ட்டி மைண்ட் செட் உங்களுக்கு வந்திருக்கலாம், தரித்திர மனநிலை வந்திருக்கலாம், தோல்வி மனநிலை வந்திருக்கலாம், புலம்புற பெற்றோர்களுக்கு நீங்க பிறந்திருக்கலாம். ஆனா நீங்க நினைச்சா அடுத்த தலைமுறையை ஆசீர்வதிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க உங்களுடைய சேனலை திருப்பி விட முடியும். ஆமென்.